மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுல இருக்காரு. பத்தாம் வீடு அன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வீடு. தொழில் வீட்டுல வந்து செவ்வாய் மாதிரியான பிளானெட்டை செல்லும் போது வந்து செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா ஒரு அதிகாரம் கொடுப்பாரு. எந்த மாதிரி அதிகாரம் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு சேனை தலைவர். ஸோ ஒரு சேனை தலைவர் மாதிரியான அதிகாரம் கொடுப்பாரு உங்களுக்கு. ஃபார் சப்போஸ் இப்போ ஒரு சூப்பர்வைசரு எப்படின்னா ஒரு சேனையே நடத்துறவங்க, டைரக்டா ஒரு பத்து பேரை வச்சு வந்து வேலை செய்ய வைக்கிறவங்க. ஸோ இந்த சூப்பர்வைசர்ஸு, அப்படியே வந்து இந்த மேனேஜர்ஸு, ஸ்டோர் மேனேஜர்ஸு, இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் வந்து அதிபதியாக இருப்பாங்க. இப்போ இந்த மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் வந்து